எண்ணம் தான் எங்கள் ஆசை. இதுக்காகவே அ. தி. மு. கவும், பா. ஜ.வும் ஒன்று சேரணும். தமிழிசை சவுந்தரராஜன். எடப்பாடி பழனிசாமி தி. மு. க.வை எதிர்ப்பதாகவும், தி. மு. க.வை எதிர்க்கும் கட்சிகள் அனைத்தும் ஒரு அணியில் திரள வேண்டும் என்று கூறினார். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அ. தி. மு. க. தலைமையில் மெகா கூட்டணி அமையும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறிய நிலையில், சமீபத்தில் பா. ஜ.வுடன் மீண்டும் கூட்டணி வைப்பீர்களா என்று நிருபர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில், 2026ஆம் ஆண்டு தேர்தல் சூழ்நிலையை பொறுத்து அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று கூறினார். ஏற்கனவே அ. தி. மு. க. மற்றும் பா. ஜ. கூட்டணியில் இருந்த நிலையில் பின்னர் கூட்டணியில் இருந்து அ. தி. மு. க. வெளியேறியது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நேரத்தில் பா. ஜ.வுடனான கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்றால் தான் மீண்டும் அந்த கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் பா. ஜ. கட்சியின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நிலையில், எடப்பாடி பழனிசாமியின் எண்ணம் தான் பா. ஜ.வின் ஆசை என்று கூறியுள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: தி. மு. க. எதிர்க்கட்சிகள் ஒரு அணியில் திரள வேண்டும். தி. மு. க.வை தோற்கடிக்க அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று EPS கூறியது தான் எங்களுடைய விருப்பமும். பா. ஜ.வும் தற்போது அதே மனநிலையில் தான் உள்ளது. எனவே பகையை மறைத்து அனைவரும் ஒன்றிணைந்து தி. மு. க.வை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். மேலும் 2026ஆம் ஆண்டு தேர்தல் வரை தி. மு. க. கூட்டணி நீடிக்காது என்று கண்டிப்பாக கூட்டணி விரிசல் ஏற்படும் என்று கூறினார்.